ஓம் பதினெட்டு சித்தர்களை போற்றி, ஓம் நவநாத சித்தர்களை போற்றி, ஓம் போகர் வழிகரடு குருவை போற்றி, போக முனிவரே போற்றி, ஓம் நமச்சிவாய ஓம். இப்போ இன்றைக்கி பார்க்குறது பீநாரி மரம். பீநாரி மரம்னு வேறு. ஏன் பீநாரி மரம்னு வேறு வச்சாங்கன்னா, அந்த இலை வந்து மழை மாதிரி வாடை அடிக்கும், ஒரு கெட்ட துர்நாற்றம் மாதிரி இருக்கும். அந்த இலையை வந்து வாடை துர்நாற்றம் மாதிரி இருக்கிறனால, மழை வாடை அடிக்கிறனால பீநாரி மரம்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ம பீநாரி மரம், மலை மலைநாரி மரம், நரகல் மரம்னு பேர் இருக்குது. அதுக்கு நரகல் மரம். நரனா மனுஷன் மனுஷனுடைய கழிவு மாதிரி இருக்கும். கழிவு, கல்லுனா கழிவு, நர கழிவு. அதுக்கு தான் நரகழிவு, நரகல் மரம்னு பேர். நரகழிவு மரம், பீநாரி மரம், மலைநாரி மரம் அப்படின்னு பேர்களில் இந்த பீநாரி மரம் இருக்குது. இது வந்து குட்டிச்சாத்தான கருங்குட்டி, குட்டி கருப்பை, கருங்கு குட்டி கருப்பை வந்து வசியப்படுத்துறதுக்கு ஆகும். அந்த கருப்பை வசியப்படுத்துறதுக்கு இந்த பீநாரி மரம் பயன்படுது. கருங்குட்டியை வசியப்படுத்துறதுக்கு இந்த பீநாரி மரம் பயன்படுது. அது எந்த மாதிரி அப்படின்னா, இதனுடைய இலையை அரைச்சி உருண்டையாக்கி சூரிய உதயத்துக்கு முதல்ல பல்லு விளக்காமல் அதை உருண்டையாக வச்சு இதனுடைய இலையை அரைச்சி நம்ம வந்து பூஜை, கருப்புக்கு பூஜை பண்ணணும், கருங்குட்டிக்கு பூஜை பண்ணணும். அந்த கை கருப்பு, அதுக்கு பேர் கை கருப்புமாங்க. கை கருப்பு விஷயத்துக்கு இந்த பீனாரி மலை மரத்தினுடைய இலைகள் பயன்படுது. கை கருப்புமாங்க, குட்டி கருப்புன்னு சொல்லலாம். குட்டி சேத்தியா வேறு, குட்டி கருப்பு வேறு. இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு சக்திகளை வசியம் பண்ணுறதுக்கு இந்த மரம் பீனாரி மரம் பயன்படுது. இதை நரகல் மரம்னு பேர். நரகலை வந்து எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு முன்னால் காலையில் எழுந்திரிச்சோன்னா சூரிய உதயத்துக்கு முதல்ல நரகலை எடுத்து வச்சு ச அந்த கருங்குட்டிக்கு பூஜை பண்ணணும்னு போட்டிருப்பாங்க. நரகலினுடைய மனிதனை கழிவு நினச்சிருவாங்க. மனிதனுடைய கழிவை சொல்லலை அவங்க. இந்த மரத்தோட இலையை நரகல் மரம்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய, நம்ம மனிதனுடைய கழிவை முன்னால் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணணும் இது பண்ணணுங்கிறது மக்கள் தகராக புரியுறாங்க. அந்த மனிதனுடைய கழிவுகள் இல்லாமல் இந்த மரத்தை தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம நரகல் மரத்தை அரைச்சி உருண்டையாக்கி அதை சாப்பிடக்கூடாது. உருண்டையாக்கி சூரிய உதிக்கும் போது, உதிக்கும் போதே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உதிக்கும் போது அந்த கை கருப்பு குட்டி கருப்புடைய மந்திரம் சொல்லணும். சொல்லி பூஜை பண்ணும்போது அது வசிய வசியமாகும். அது பக்கத்தில் க அந்த குட்டி கருப்புடைய அந்த உருவத்தை செஞ்சு வரைஞ்சி எந்திர மந்திரம் அந்த உருவத்தை செஞ்சு அந்த மந்திரத்தை சொல்லணும். க அந்த கை கருப்போட மந்திரத்தை சொல்லியாச்சுன்னா அது வசியமாகும்.
இது வந்து இதை வந்து மாற்றி மாற்றி நம்ம மனிதனுடைய மலத்தெல்லாம் பூஜை பண்ணணும், உருண்டையாக்கி செய்யணும் அப்படின்னு. நரகல்னோடனே மனுஷனை மலத்தை நினச்சிருவாங்க. சரி, அந்த அதாவது அந்த மனுஷனுடைய மலத்தை உருண்டையாக்கி பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. இது நரகல் மரங்கிறது இந்த பீனாரி மரம். இதை இதைத்தான் நம்ம உருண்டையாக்கி சின்ன சின்னதாக சூரியனுக்கு முதல்ல வச்சு அந்த கைக்கருப்போட பூஜை பண்ணணும். இது சித்தர்கள் முதலே சொல்லியிருக்காங்க, அந்த சொல்லியிருக்காங்க. அந்த முறைப்படி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அதனுடைய இலை எப்படி இருக்கும், வாடை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ அந்த பீனாரி மரம் இருக்க இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. அது அது இருக்க அந்த இலையை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த வாடை எப்படி இருக்குது, அதோடைய வடிவம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது பீனாரி மரம். பீனாரி மரம் இந்த மாங்காய் இலை மாதிரியே இருக்கும் சைஸாக, மாங்காய் மாதிரி இருக்கும். மோந்து பார்த்தா வாடை அந்த ஒரு நாற்றம் அடிக்கும், ஒரு துர்நாற்றம் மாதிரி ஒரு வாடை அடிக்கும். அதனால தான் பீனாரி நம்ம சித்தர்கள் அந்த வாடையை வச்சு அந்த சுவையை வச்சு தான் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. வாடை துர்நாற்ற வாடை அடிக்கும், அதை வச்சு நம்ம பீனாரி மரம்னு கண்டுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து கை கருப்புக்கு, கை கருப்பு விஷயத்துக்கு இந்த பீனாரி இலை பயன்படுகிறது. இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சுன்னு நரகளை சாப்பிடணும்னா கருப்பு விஷயத்துக்கும்பாங்க. நரகலுங்கிறது மனித நரகல் கிடையாது. இதை நான் இதுக்கு பேர் நரகல் மரம். இந்த நரகல் மரத்தை உருண்டையாக்கி நம்ம வச்சு அதை க சூரிய உதயத்துக்கு முதல்ல பூஜை பண்ணி அந்த கருப்போட மந்திரத்தை சொன்னால் கருப்பு வசியமாகும். கருப்பு வசியமாகி நமக்கு வந்து கை கருப்பு வசியமாகும். அது நமக்கு நல்ல வழியில் அதை ஒவ்வொன்றையும் பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அந்த வழியை சொல்லியிருக்காங்க. அந்த முறையில் வந்து இதை வந்து கை கருப்பு வசியத்துக்கு இது நம்ம இந்த மரத்தை பயன்படலாம். நரகல் மரம், பீனாரி மரம், மலநாரி மரம் அப்படின்னு பேர். நர கழிவு மரம்னு பேர். அது நரகல்னு பேர். இப்போ காலையில் எழுந்திரிச்சுன்னா நரகலில் இதை நரகல் உருண்டை செஞ்சு பூஜை பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. நரகல்னா மனித நரகல் கிடையாது. இந்த இலையோட அரைச்சி உருண்டையாக்கி முன்னால் வச்சு பூஜை பண்ணணும். அதைத்தே நரகல் உருண்டைம்பாங்க. நரகல் உருண்டது மனிதனுடைய நரகல் உருண்டை சொல்லலாம். அதனால் சித்தர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம புரிஞ்சு அறிஞ்சு நம்ம செய்யணும். இது வந்து தீக்குச்சிக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இந்த மரத்தை. ஆனால் இது ஒரு வசிய கருப்பை கை கருப்பை வசியம் பண்ணக்கூடிய மரமாகும். இதை நம்ம உருவம் மரம் எல்லாத்தையும் பார்த்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி, ஓம் நம சிவாய.